வணக்கம், உங்கள் ஜோதிடர் கணேஷ். வருகின்ற சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை காலையில குரு பெயர்ச்சி ஆகுங்க. குரு பெயர்ச்சி ரிஷபராசியில இருந்து மிதுன ராசிக்கு போறாங்க. ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகும்போது பன்னெண்டு ராசிக்கும் உண்ட பலாபலனை இப்ப பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்கும் இது சொல்றது வந்து பொது பலன்தான். அவரோட ஜாதகப்படி மாறி வர்றதுக்கு பலன்கள் உண்டு. இது பொது பலன் மட்டுமே. மகர ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன். குரு பெயர்ச்சி பலன்கிறது வந்து இது வந்து ஒரு பொது பலன் தான். அவருடைய ஜனித்த ராசியும் ஜனித்த லக்னமும் வெவ்வேறுவாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஒவ்வொரு லக்னத்துக்கும் நம்ம வந்து குரு பெயர்ச்சி பலன் சொல்ல முடியாது. அது வந்து ஜாதகத்தை பார்த்தா பலனை தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து பொது பலன், கோச்ச ரீதியா பலன் சொல்லுவாங்க குரு பெயர்ச்சி பலன்கிறது. குரு பெயர்ச்சி பலன் சொன்னாலும் சரி, சனி பெயர்ச்சி பலன் சொன்னாலும் சரி, ராகு பெயர்ச்சி பலனும் சரி, எல்லாருமே வந்து ஒரு பொதுவான விஷயம்தான். அது எல்லாத்துக்குமே வந்து நன்மை நடக்கும் தீமை நடக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா சிலவங்க வந்து மார்க் கொடுக்குறாங்க, எண்பத்தஞ்சு பர்சன்ட் நன்மை நடக்கும், நூறு பர்சன்ட் நன்மை நடக்கும், தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் நன்மை நடக்கும் அப்படிங்கிறது. இதெல்லாம் அப்படிங்கிறதுலாம் ஒண்ணுமே வந்து யாருக்குமே வந்து அப்படி பலன் கிடைச்சதா தெரியல. ஏன்னா குரு பெயர்ச்சி வந்து பொது பலன் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோமே தவிர அவருடைய ஜனித்த ராசியும் நடப்பு திசையும் வச்சுதான் நம்ம வந்து பலனை ஆராயக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனா ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு ஜோசியர்கள் இருக்காங்க, நிறைய பேர் ஜோசியர் இருக்காங்க. அப்படி நீங்க ரொம்ப நல்ல பலனா தெரிஞ்சுக்கணும்னா நீங்க ஜோசியரை போய் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். இப்ப பொதுவான பலன் மட்டும் குரு பெயர்ச்சி பலனுக்கு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பார்ப்போம். ஆனா பொதுவா மகர ராசிக்காரர்களுக்கு வந்து குரு பகை ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்ப சனி பகை இருக்கனால வந்து பாதிப்பும் கிடையாது. இப்பதான் உங்களுக்கு வந்து திருக்கணிதப்படி வந்து சனி பெயர்ச்சி ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க, வாக்கியப்படி வந்து சனி பெயர்ச்சி ஆகலன்னு சொல்றாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலுமே இப்ப குரு மாறிக்க காரணத்தால உங்களுக்கு மிக மிக நல்ல நன்மை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சி பலன் உண்டு மகர ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து குடும்பஸ்தானத்தையும் குரு பார்வை பார்க்கறாரு, ஒரே ஸ்தானத்திலையும் குரு பார்வை பார்க்கறாரு. அடுத்து நம்ம எல்லாமே எதிர்பார்க்கக்கூடிய பத்தாம் இடமாகிய தொழில் ஸ்தலத்தையும் குரு பார்வை செலுத்துறாரு. அப்படி வந்து நம்ம குரு உட்கார்ந்த இடத்துல பார்த்தா கூட, பெயர்ச்சி ஆகும் இடமா இருந்து பார்த்தா கூட உங்களுக்கு வந்து நன்மையை செய்யாற்றிலும் அவர் வந்து பார்வை பலன் ரொம்ப நன்மையை செய்வார். அப்படி பார்வையை செலுத்தும் போது வந்து திருமணம் கைகூட வாய்ப்புகள் உங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான பலன் உண்டு. நிறைய வருடமா வந்து நீங்க வரன் தேடிட்டு இருப்பீங்க, அந்த வரன் கிடைக்காம இருக்கலாம். ஆனா இந்த வருடம் கொஞ்சம் முயற்சி எடுத்து அது விட்டுட்டீங்கன்னா அது வந்து நம்ம வந்து ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது அடுத்த ஸ்டாப்பிங் வரும்போது முதல் ஸ்டாப்பிங் இறங்குற மாதிரி நீங்க இறங்கிறாதீங்க. திருமணம் வந்து கடைசி வரைக்கும் நீங்க தேடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து திருமணம் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லாம நிறைய ஜாதகம் நம்ம பார்த்தா ஆராயும் போது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனா இந்த வருஷம் வந்து ரொம்ப தேடுங்க, முயற்சி எடுத்து சிரத்தை எடுத்து தேடுங்க, உங்களுக்கு நிச்சயமா திருமணம் கைக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அதுபோல வந்து பெண்களுக்கு வந்து மிக நன்மையான வருடமாகும். தொழில் செய்யறதுக்கும் கூட்டு தொழில் செய்யறதுக்கும் அல்லது வீட்டிலே ஏதாவது தொழில் செய்யறதுக்கும் வாய்ப்புகள் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது ரொம்ப வந்து நன்மை நடக்கும். அது நீங்க சின்ன முதலீடா போட்டு செஞ்சு பாருங்க. அது போக போக பெரிய முதலீடா போய் கூட்டாளிகளை சேர்த்து நீங்க செஞ்சீங்கன்னா இந்த பெண்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு நன்மை உண்டாகும். வீடு பாதியிலே விட்டுருக்குங்க, வீடு வந்து கட்ட முடியலைங்க, இல்ல வீடு கட்டுறதுக்கே வாய்ப்பு வரலங்கிறதுக்கு இந்த வருடம் வந்து உங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு வருஷம் இன்னும் சனியுடைய தாக்கம் இருக்கு. அப்படி தாக்கும் போது அவர் வந்து தனஸ்தானமாக தான் போயிருக்காரு. அப்படிங்கும்போது தனஸ்தானத்துல வந்து செய்யும்போது ஒரு நன்மை செஞ்சுட்டு போவார். அப்படி செய்யும் போது இந்த குரு பயிற்சியும் உங்களுக்கு கைக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதில் வந்து வீடு கட்டுற வேலைகள் ஏதாச்சும் ஆரம்பிக்கணும்னா இந்த வருஷமே நீங்க ஆரம்பிச்சிருங்க. தா காலதாமதம் ஆக்காதீங்க. உங்களுக்கு அடுத்த வருஷம் வைகாசியோ அல்லது தையிலையோ கிரக பிரவேசக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக வாய்ப்பு உண்டு மகர ராசிக்காரங்களுக்கு. தொழில் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து நல்லா இருக்கு. தொழிலில் வந்து அதிக சிரத்தை இல்லாம முதலீடு இல்லாம நீங்க பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். மாணவர்களுக்கு நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நினைத்த துறைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி டாக்டர் துறைகளை எதிர்பார்க்கிறவங்களுக்கு இந்த மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. குரு பயிற்சி நன்மை நடக்க ஒரு சிறு பரிகாரம் மட்டும் செய்யுங்க போதும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஈஸ்வர சன்னதியில போய் விளக்கேற்றி பரிகாரம் செய்யுங்க போதும். உங்க என்ன நன்மை நீங்க என்ன நினைக்கிறவோ இந்த வாரம் எது நடக்கணுமோ நினைச்சு நீங்க விளக்கேற்றுங்க, அது நன்மை உண்டாகும். குரு பயிற்சி பலன் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.